அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். தொழில் பயிற்சி வீடியோவில் இன்னைக்கு எது சம்மந்தமான வீடியோ பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சீகக்காய் பொடி தயாரிப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான என்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறது அளவுகளோடு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நீங்கள் தயார்படுத்திட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு மிஷினில் அரைச்சிட்டு வந்தீங்கனாலே போதும். ரொம்ப எளிமையான முறை தான். வெயில் காலத்தில் இதை நீங்கள் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தேடு. குழந்தைகளுக்காகட்டும், பெரியவங்களுக்காகட்டும், பெண்களுக்காகட்டும் முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் உடல் சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம செலவும் அதிகமாக இருக்காது, செலவும் குறையும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு இது மிகுந்த ஒரு நல்லது. ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம சேனலில் 2-3 வீடியோ நம்ம போட்டிருக்கோம். மிக குறைந்த பொருட்களை வச்சு எப்படி நம்ம தொழில் முறையில சீயக்காய் தயாரிக்கலாம், அதாவது சீயக்காய் பொடி தயாரிக்கலாங்கிறது தான் நான் இதில் பண்ண போறேன். குறைந்த பொருட்கள் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இதுல எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது, நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதாவது அதனுடைய பலன்கள் துளியும் கூட உங்களுக்கு குறையாது. அதிகமான பொருட்கள் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் குறைந்த பொருள்லையும் நம்ம பிஸ்னஸ் மெத்தடில் செய்யறதா இது பண்ணியிருக்கேன். நல்ல நுரை வளம் இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதுக்கு புதுசாக இருக்கக்கூடிய நீங்கள் சீகக்காயை 1 கிலோ வாங்கிக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா வெயில காய வச்சு எடுத்துக்கங்க. நான் இன்னும் வெயில காய வைக்கல, இனிமேல் தான் நான் காய வைக்கணும். நல்லா உடையணும். சரிங்களா? வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூந்திக்கொட்டை 1/2 கிலோ. பூந்திக்கொட்டை கொட்டையோடு இப்படியே நீங்கள் 1/2 கிலோ விலைக்கு வாங்கிட்டு கடையில் வாங்கிட்டு இதை நீங்கள் தட்டணும். தட்டுனீங்கன்னா உள்ள ஒரு கொட்டை இருக்கும் கருப்பு நிறத்தில். அந்த கொட்டையை எடுத்துருங்க. அந்த கொட்டை நமக்கு தேவையில்லாத அதை தூக்கி வீசிடுங்க. அதுக்கப்புறம் இந்த தோல் தான் நமக்கு தேவையானது. அதாவது இங்கே பாருங்க, இந்த கொட்டை இருக்கும். இந்த கொட்டை நமக்கு வேண்டாம். இந்த தோல் தான் நம்ம பயன்படுத்தணும். பூந்தி கொட்டை தோல் தான் நம்ம பயன்படுத்தணும். 1/2 கிலோ அளவுக்கு மொத்தமாக நீங்கள் வாங்கிக்கிட்டு அதில் நீங்கள் கொட்டையை நீக்கிட்டு மீதி எவ்வளவு இருக்கோ அதை அப்படியே நீங்கள் சீகக்காய் பவுடர் அரைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். வெட்டிவேர் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? 150 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்னும் வெயிட் பார்க்கல, நான் வெயிட் பார்த்து எடுத்துக்கிறேன். வெட்டிவேர் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரப்பு. அரப்பு இலை நம்ம இந்த மாதிரி பறிச்சுட்டு வந்துட்டு நிழல நல்லா காய வச்சு எடுத்துருக்கோம். சரிங்களா? இது ஒரு 100 கிராம் அளவுக்கு நமக்கு எடுத்துக்கணும். சீகக்காய்னாலே நீங்கள் முக்கியமாக அரப்பு சேர்த்திக்கோங்க. அரப்பு நீங்கள் நிறையா சேர்த்துலனாலும் மினிமம் அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கணும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெந்தயம் 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கார்போக அரிசி 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வசம்பு 20 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது பேன் இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு இது தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த அந்த அதாவது முடிகளில் வரக்கூடிய அந்த செதில் செதிலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அதாவது ஆரம்பத்துல இருந்து தடுக்கிற மாதிரி இருக்கும். பிற்காலத்தில் அந்த மாதிரி வரவிடாத அளவுக்கு தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இதுக்கு இருக்கு. சரிங்களா? வசம்புன்னு நம்ம சொல்லுவோம். கிராம பகுதிகளை பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேப்பிலை நீங்க பொடியாகவும் பயன்படுத்திக்கலாம், வேப்பிலையாகவும் பயன்படுத்தலாம். வேப்பிலை இலையா பயன்படுத்திங்கன்னா நீங்க வெயில காய வைக்கக்கூடாது, நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. அதை எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இலைகள் மற்றும் மலர்களை எப்பவுமே நிழல்ல காய வச்சு அதை நீங்க பயன்படுத்தும் பொழுது அதனுடைய மருத்துவ பலன்கள் முழுமையா நமக்கு கிடைக்கும். கார்போக அரிசி 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். சரிங்களா? இது எல்லாமே நம்ம வெயில நல்லா காய வச்சு எடுத்துட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம பேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சீகக்காயை நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். சீகக்காய் பொடி தயாராகிருச்சு. நல்ல நுரை வளம் வரக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்கங்க, நல்ல ஒரு நிறமும் நல்லா இருக்குது, மணமும் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நம்ம பக்கத்தில் போனோம்னா அந்த நெடி மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நம்ம 30 கிராம் மற்றும் 50 கிராம் ரெண்டு விதமான பேக்கிங்கில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு சீயக்காய் பொடி தயாரிப்பு முறை நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில், அதையும் பாருங்கள். அதில் ஒரு சில பொருட்கள் அதிகப்படுத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் மிக குறைவான பொருட்களை வச்சு நான் செய்கிற மாதிரி காமிச்சிருக்கேன். இரண்டுமே பிஸ்னஸ் மெத்தடில் தான். இரண்டுமே உங்களுக்கு நல்லா நுரை வளம் வரும். இதில் உங்களுக்கு நுரை வளம் இதுக்கோ இல்லை அந்த முறைகளையோ வரலைன்னா இன்னும் கொஞ்சம் பூந்திக்கொட்டையை அதிகப்படுத்திக்கலாம். ஆனால் நான் பூந்திக்கொட்டை இதே அளவில் தான் போடுவேன், நான் அதிகப்படுத்த மாட்டேன். பூந்திக்கொட்டையாக நம்ம அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குங்கள அளவுக்கு அதிகமான குளிர்ச்சி உடம்புக்கு வரும். சரிங்களா? அதுவும் அதிகமான குளிர்ச்சியும் உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் அளவான முறைகளில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நல்லாயிருக்கும். இது நீங்கள் இது மாதிரி பாட்டிலில் தான் போடணுங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் பவுச்லேயும் போட்டுக்கலாம். உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி தான். இதுலேயே நிறைய முறைகள் இருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட சீயக்காய் இதுலேயே சீகக்காய் பொடி தயாரிப்புலேயே நிறைய முறைகள் இருக்குது. பெண்களுக்காகது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்காக, குழந்தைகளுக்காக, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக அப்படின்ட்டு இந்த இது உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா முடி உதிர்வையும் நல்லா தடுக்கக்கூடியதாக இருக்கும். கெமிக்கல் ஷாம்பு எதுவும் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி நேச்சுரலான முறையில் நம்மளே தயார்படுத்தி செய்யும் பொழுது நல்ல ஒரு மனசுக்கு திருப்தியும் இருக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் உங்களோட சொந்த உபயோகத்துக்கும் நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் அப்படியே செஞ்சுக்கலாம். இல்லை இதை நீங்கள் ஒரு தொழில் முறைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. இப்போ இதுக்கு மொத்த செலவு எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெந்தயம் உங்களுக்கே தெரியும், வெந்தயம் ஒரு 10 ரூபாய்க்குள்ளே தான் வந்திருக்கு எனக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சீகக்காயும் பூந்திக்கொட்டையும் ரெண்டும் சேர்த்து எனக்கு 170 ரூபாய்க்குள்ளே வந்துச்சு. அதுக்கப்புறம் அரைவை குழிங்கிறது எங்களுக்கு கிலோவுக்கு இங்கே 65 ரூபாய்க்கு வாங்குறாங்க. கொஞ்சம் காஸ்ட்டு தான், வேறு வழி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் முதல்ல ஒரு இடத்துல நான் தொடர்ந்து அரைச்சிக்கிட்டு இருப்பேன். அவங்க குளியல் பொடி அரைக்கக்கூடிய அந்த மிஷினில் ஒரு 2 டைம் தெரியாமல் அவங்களும் போட்டு கொடுத்துட்டாங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சீக்கிரம் வண்டு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதை கவனித்து ஃபஸ்ட்டு டைம் எனக்கு என்னன்னு தெரில, ரெண்டாவது டைம் அதுக்கப்புறம் இதுவாக ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு நானாக கொஞ்சம் யோசித்து அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கேட்டுட்டு சீகக்காய் அரைக்கிற மிஷின் தனியாகவே வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். தனியாகவும் இருக்குது. அன்னைக்கு கொஞ்சம் வேற ஒரு இதை ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால சீகக்காய் ஆல்ரெடி அரைச்சிக்கிறதுனால இதில் நான் போட்டு கொடுத்துட்டேன், நான் உங்களுக்கு சீகக்காய் அரைக்கிற மிஷின்லேயே போட்டு கொடுத்துறேன்ட்டாங்க. அப்போ இந்த சீகக்காய் அரைக்கிறதா இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, குளியல் பொடி அரைக்கிற அந்த மிஷினில் இல்லாமல் சீகக்காய் அரைக்கிற மிஷினில் கொஞ்சம் பார்த்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த வண்டு விழுகிறதும் அடுத்து அந்த காரத்தன்மை குறையிறதும் இந்த 2 பிரச்சனையுமே நம்ம பார்த்தோம். அதனால அந்த நுரைத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேக்கிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு போங்க. இந்த நம்மளோட பொடியை வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை பயன்படுத்தினாலே போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும். பெண்களுக்கு ஒரு முறையே போதுமானது. உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வாரத்தில் 2 நாள் பயன்படுத்தினா போதும். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட தொழிலை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான கண்ணோட்டத்துல கொண்டு போகலாம். எதுலையுமே ஒரு வித்தியாசம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இப்போ சமீபத்துல நான் ஆந்திரா போகையில அங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீகக்காய் பவுடரா இல்லாம அந்தந்த சீகக்காய்க்கு தேவையான பொருட்களை சின்ன சின்ன பேக்கிங்ல வச்சிருந்து அதை மொத்தமா ஒரு பெரிய பேக்கிங்கா வச்சிருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த பூந்தி கொட்டை இருக்குன்னா இந்த பூந்தி கொட்டை இந்த மாதிரி வசம்பு இருக்குன்னா வசம்பு, அதாவது அந்த சீகக்காய் பவுடருக்கு தேவையான ஒரு 10 பொருட்கள், 8 பொருட்கள், 12 பொருட்கள்னு எல்லா பொருட்களும் சின்ன சின்னதா, அதாவது 50 கிராம் 100 கிராம் எது எதெல்லாம் தேவையோ அது எல்லாமே இதை வச்சுட்டு சீகக்காயும் பூந்தி கொட்டையும், பூந்தி கொட்டையில அந்த தட்டி தோலை எடுத்துட்டு அந்த கொட்டையை எடுத்துட்டு அந்த தோலை மட்டுமே பேக் பண்ணி வச்சிருந்தாங்க. இதெல்லாமே சேர்த்து வச்சு ஒரு பேக்கிங்கை வச்சு சேல்ஸுக்கு வச்சிருந்தாங்க. அப்போ வாங்குறவங்க கஸ்டமர் அதை எடுத்துட்டு போய் அவங்களே மிக்சிலேயோ இல்லை மற்ற அவங்க மிஷின்லேயோ கொடுத்து அரைச்சிக்கிட்டாங்கனாலே போதுமானது. அந்த மாதிரி அங்கே வச்சிருந்தாங்க. எனக்கு அது கொஞ்சம் வித்தியாசமா பட்டுச்சு. இப்போ இந்த மாதிரியும் நீங்கள் கொண்டு போகலாம், அந்த மாதிரியும் கொண்டு போகலாம். இப்போ பூந்தி கொட்டை நீங்கள் 1 கிலோ 2 கிலோ மொத்தமாக வாங்கி இந்த மாதிரியும் கூட நீங்கள் சின்ன சின்ன அளவில் நீங்கள் இது பண்ணிக்கலாம். பூந்தி கொட்டையோட பயன்கள்ங்கிறது இவ்வளோதான் இல்லை, நிறையா இருக்குது. நம்ம எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்துல நம்ம கொஞ்சம் புதுவிதமா ஒரு சில முயற்சிகள் எடுத்தோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன், சரிங்களா? நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இது சொந்த உபயோகத்துக்கும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், உங்களுடைய தொழில் முறைக்கும் இதை பயன்படுத்தலாம். உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.